உள்ளத்தின் காதல் உனக்காக. சங்கரேஸ்வரி அத்தியாயம் நான்கு. பள்ளி செல்ல மறுக்கும் சிறு பிள்ளை போல் பயந்திருந்தவள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்தபடி ஒளிந்து கொண்டாள். அந்த சத்தத்தில் கலைந்தவனுக்கு பிரச்சனையில் ஏதும் மாட்டிக்கொண்டோமா என மூளைக்குள் அபாயமணி ஒலிக்க மனமோ பதபதைத்தது. அதற்கு காரணமானவள் மீது கோபம் ஏற சென்று கதவை தட்டினான். ஏய் இந்தா முல்ல, வெளியில வா என முதலில் அழைக்க, மாட்டேன், நீங்க என்ன ஊருக்கு அனுப்ப வைப்பீங்க, நான் வரமாட்டேன் என அழுகையோட கத்தினாள். சத்தம் போடாத, அழாத, முதல்ல ரூம்ப விட்டு வெளியில வா அதட்டலாக அழைத்தவன் அப்போதும் அவள் வர மறுக்க எரிச்சலானான். ஒரு நாள் முழுக்க நல்ல பிள்ளையாக அமைதியாக இருந்தவள் இப்போது அட்டகாசம் செய்கிறாளே, யார் இவள்? இங்க பாரு, இப்ப நீ வெளியில வர்றியா இல்லையா? என் வீட்டுக்கு திருட வந்திருக்கேன்னு போலீஸுக்கு போன் பண்ணட்டுமா என மிரட்டினான். ஒரு பிளாஸ்டிக் தண்ணி குடம் கூட இல்லாத வீட்டுல எதை திருடுவாளா என யோசிக்காது அவன் மிரட்டலில் பயந்தவள் மெல்ல கதவை திறந்து வெளியே வந்தாள். வந்தவள் தேம்பி தேம்பி கதறி அழுக வெறுமையான வீட்டில் அவள் குரல் நன்கு எதிரொலிக்க வெளியில் கேட்டு விடுமோ என்ற பயத்தில் என வாயில் விரல் வைத்தபடி மிரட்ட அதற்கு மேலும் சத்தமோடு அழுதாள். சரி சரி அழாத, இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்கு ஊருக்கு போக மாட்டேன்னு சொல்ற என்றான் குரலை தணித்து. அங்க போனா எங்க அப்பா கொன்னே போட்டுருவாரு என்றாள் தேம்பியபடியே. இது என்ன அநியாயம், என்னதான் பிடிக்காத பிள்ளையா இருந்தாலும் பெத்த பிள்ளைய கொல்லவா செய்வாங்க? அப்படியெல்லாம் செய்ய மாட்டாரு உங்க அப்பா. எங்க அப்பாவுக்கு என்ன பிடிக்காது, என்ன என்ன கொலையா பண்ணாரு? ஆனா நீங்க ஒண்ணு வீட்டை விட்டு ஓடி வரலையே. வாட்? அப்ப நீ வீட்டுல சொல்லாம தான் வந்தியா? அப்புறம் கல்யாணம் பிடிக்காம ஓடி வரும்போது சொல்லிட்டா வர முடியும்? எது, கல்யாணத்திலிருந்து ஓடி வந்தையா? ஓ காட்! தலையில் கை வைத்துக் கொண்டான். அவள் ஒவ்வொரு பதிலுக்கும் அவன் இதய துடிப்பு பல மடங்காக எகிரிக்கொண்டே இருந்தது. ஆமா, கல்யாணம் பிடிக்கலன்னா வீட்டுல சொல்லி நிறுத்த வேண்டியதானே, எதுக்கு நீ ஓடி வந்த? அதுவும் இங்க எதுக்கு வந்த? பல்லை கடித்து கொண்டே கேட்டான். கோவிந்த மாமாவை கட்டிக்கத்தான், அவர் இங்கதானே இருக்காரு. அவள் பதிலில் தலையை பிடித்துக் கொண்டு தரையில் அமர்ந்தான். அவன் ஏதோ கோவிந்தனை பார்க்க வந்த உறவுக்கார பெண் என்றே நினைக்க அவள் என்னடாவென்றால் அவனை திருமணம் செய்து கொள்ளும் எண்ணத்தில் திருமண வீட்டிலிருந்தே ஓடி வந்திருக்கிறாள். இதை ஏன் என்கிட்ட நேத்தே சொல்லல? நீங்க இப்பதானே கேட்டீங்க என்றாள் பாவமாக முகத்தை வைத்துக் கொண்டு. அறிவு இருக்கா உனக்கு? இதெல்லாம் கேட்டாதான் சொல்லுவியா? அவன் எரிச்சலோடு கத்த, அப்பாதான் கேள்வி கேட்டா பதில் சொல்லணும், அதிகமா பேசா கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும்னு சின்ன வயசுல இருந்தே சொல்லி சொல்லி வளர்த்திருக்காரு. இப்போதுதான் அதையும் கவனித்தான். அவன் கேட்கும் கேள்விகளுக்கு மட்டுமே பதில் சொல்லிக் கொண்டிருந்தாள். முழுதாக விவரங்களை சொல்லவில்லை. அரஞ்சன் வைய முப்பத்தி ரெண்டு பல்லு பேர்ந்து கொட்டி போயிரும் பாத்துக்கோ என சினந்தவன் கைகளால் தலையை தாங்கியபடி சில நிமிடங்கள் அமர்ந்து விட்டான். சில நொடிகள் சிந்தித்தவன் தன்னை நிலைப்படுத்திக் கொண்டு ஆழ மூச்செடுத்து சில நொடி சிந்தித்தவன் தன்னை நிலைப்படுத்திக் கொண்டு ஆழ மூச்செடுத்து, சரி உங்க அம்மா நம்பர் சொல்லு, அவங்க கிட்ட விவரமா எல்லாத்தையும் சொல்லிட்டு உன்னை அனுப்பி வைக்கிறேன், நீ போறதுக்குள்ள உங்க அப்பாவை சமாதானம் செஞ்சு வச்சிருவாங்க என்றான் பொறுமையாக. எங்க அம்மா தான் செத்து போச்சே, அவங்க கிட்ட ஏது போனு? சரி, அண்ணன் தம்பி யாராவது இருந்தா அவங்க நம்பர் சொல்லு. பங்காளிகள்ல கூட அப்பா பேச விட மாட்டாரு, நானும் பேசக்கூடாது. சரி, மாமா அத்தைன்னு யாராவது? அதான் கல்யாணமே ஆகலையே, அப்புறம் எப்படி அவங்க என் மாமா அத்தை ஆவாங்க? அவர்கள் கிராமத்தில் அவள் அப்பா ஊருக்கே பெரிய மனிதர், கோபக்காரர். அவள் அம்மா அவளின் பனிரெண்டு வயதில் இருக்கும் சமயத்தில் ஆதரவின்றி இருக்கும் தன் தம்பி கோவிந்தனை எண்ணி கலங்கி வளர்ந்த பின் அவனையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற சத்தியமும் வாங்கிக் கொண்டு இறந்து விட்டார். ஊருக்குள்ளே சில காலம் சுற்றி கொண்டிருந்த கோவிந்தன் வேலைக்கு என நாமக்கல் சென்றுவிட அவனை பிடிக்காத அவள் அப்பா அவளது பதினெட்டாவது வயது நிறைவுற்ற இரண்டே வாரத்தில் வேறு மாப்பிள்ளைக்கு திருமணம் பேசிவிட்டார். திருமண ஏற்பாடுகள் நடக்க அதற்கு முதல் நாள் அன்னைக்கு கொடுத்த சத்தியத்திற்காகவே வீட்டை விட்டு வெளியேறியவள் கோவிந்தன் வேலை செய்யும் முகவரியை அவனை தேடி வந்துள்ளாள். அனைத்து விவரங்களையும் அவளாக சொல்லவில்லை. ஒவ்வொரு கேள்வியாக கேட்டு கேட்டுதான் பதில் வாங்கி கொண்டான். மீண்டும் தலையில் கை வைத்தவன், ஐயோ ஆண்டவா, இப்படி இம்சைய தூக்கி வந்து தலைமேல ஏத்திக்கிட்டேனே என நொந்து போனான். அறிவு இருக்கா உனக்கு? இப்படி வீட்டை விட்டு வந்துட்டு எவ்வளவு பெரிய பிரச்சனை மாட்டி இருக்க தெரியுதா? நான் மட்டும் நேத்து உன்னை கவனிக்காம போயிருந்தா இன்னைக்கு குப்பமேடு ஏரி குளம் முள்ளுக்காடுன்னு எங்கேயாவது அடையாளம் தெரியாத பொணமா கிடந்திருப்ப. அதை விடையும் நான் நான் உன்னை ஏதாவது செஞ்சுட்டா என்ன நம்பி எப்படி நீங்க இருக்க? அவன் சொல்லும் போதே தான் செய்த தவறின் வீரியம் புரிய மௌனமாக விஷயம்படியே அமர்ந்திருந்தாள். பதில் சொல்லு. நீங்க அப்படியெல்லாம் செய்ய மாட்டீங்க என்ற அவள் பதில் நீ எல்லாம் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட என்ற தொனியில் இருக்க முறைத்தான். சரி கிளம்பு, நானும் உன்னோட வரேன். உங்க அப்பா கிட்ட உண்மையா பொறுமையா எடுத்து சொல்லிக்கிறேன். ஆனா எங்க அப்பா பொறுமைக்காரர் இல்லைங்க, உங்க கூட தான் நான் ஓடி வந்தேன்னு நினைச்சு உங்களையும் வெட்டி புடுவாங்க என்க. அவனுக்கு பயத்தில் விழி பிதுங்கியது. அவள் தந்தையின் கோபம் குறையும் வரை ஏனும் சில நாட்களாவது பொறுமையாக இருப்பது அவசியம் என அவனுக்கு புரிந்தது. சரி, இப்ப என்ன என்னதான் செய்ய சொல்ற என தளர்வாய் கேட்டான். அதுங்க கோவிந்த மாமாவை கண்டுபிடிச்சு அவரோட சேர்த்து வைங்க என அவள் முடிக்கும் முன்னே, ஆமா அவன் என்ன திருவிழால காணாம போன குழந்தை பாரு தேடி கண்டுபிடிக்க என கத்தினான். இன்னும் அந்த திருடன் நம்புறாளே என்ற ஆதங்கம். அவனை எங்கு சென்று தேட என்ற எரிச்சலில் இருந்தான். இங்க பாரு, என்ன செய்வியோ தெரியாது, ஒழுங்கு மரியாதை இடத்த காலி பண்ணு, விடியறதுக்குள்ள பத்திரமா ஊர் போய் சேருப்போ என்ற அதட்டலோடு தன் பர்சில் இருந்த இரண்டாயிரம் ரூபாய் தாளை எடுத்து அவள் முன் வைத்தவன் விறுவிறுவென சென்று விட்டான். காலை பொழுது விடிந்திருந்த நேரம் கனவா நனவா என தெரியாது அரை உறக்கத்தில் இருந்தவனின் உடலை ஒரு பெரும் விசை இழுக்க அசைய முடியாது. மேலும் விழிகளை அழுத்த மூடிக்கொண்டு புரண்டு படுத்தான். முதுகில் சுளீரென்று ஓர் வலி. அரண்டு எழுந்தமர்ந்தவன் அரை கண்ணை மட்டும் திறந்து பார்க்க பத்மாவதி நின்று கொண்டிருந்தார். தலை மேல இடியே விழுந்தாலும் எட்டு மணிக்கு முன்ன காது கேட்காதே உனக்கு, எவ்வளவு நேரம் தாண்டா கத்துறது? டே யோகேஷ்! இன்னும் அவனை உழுக்கி கொண்டிருக்க, அம்மா அதான் எழுந்துட்டேனே, இன்னும் ஏமா உண்டியில உழுக்குற மாதிரி உழுக்குற என்றான். உம் காசு மேல கொட்டுவேல, அதுக்குத்தான் கண்ணு திறடா என்ற நொடி பட்டன இரு விழிகளும் திறக்க முறைத்தபடி அமர்ந்திருந்தான். அவன் வழக்கமாக எழும் நேரத்திற்கு முன் அவனாக எழும் முன் எழுப்பிவிட்ட எரிச்சல். ஆனால் அன்னையின் தோற்றத்தை பார்த்ததும் அத்தனையும் சென்ற இடம் தெரியவில்லை. எங்கம்மா மஞ்சச்சலையில கிளம்பிட்ட, மாரியாத்தா கோவிலுக்கா என்றான். இல்லடா திருப்பதிக்கு, அத சொல்லத்தான் எழுத்துனேன். என்னம்மா திடீர்னு, அதுவும் என்கிட்ட சொல்லவே இல்ல. அது என்னவோ அப்பாக்கு மனசே சரியில்லையாண்டா. நேத்து ஆபீஸ்ல களவு போனது, அப்பா முடிக்க இருந்த இடம் கைமாறாம போனது, எதுவும் சரியில்லைன்னு ஃபீல் பண்றாரு. அப்பாவே நைட்டு தான் கோவிலுக்கு போயிட்டு வரலான்னு சொன்னாரு. நேத்து நைட்டு சொல்ல வந்தேன், நீ தான் காதுலயே வாங்கிக்காம உள்ள வந்து படுத்துட்ட. எப்படியும் நீ கோவில் குளமெல்லாம் வரமாட்ட, அதனால இங்கேயே இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கோ, நீங்களே முடிவு செஞ்சிருவீங்க மனதில் நினைத்தவன் உம் கொஞ்சம் செலவாகும் பாத்துக்கோ என்றபடி சோம்பல் முறித்தான். நீ அரியர் கிளியர் பண்ணணும் வேண்டிட்டு வரேன்டா. ஏன் அந்த வெங்கடாச்சலபதியே கையோட கூட்டிட்டு வந்து எனக்கு மேல பரிச்சை எழுத வையன் பாப்போம் என்று அவன் கேலியில் கன்னத்தில் பொட்டுக்கொண்டவர் அவன் தலையிலும் நங் நங் என கொட்டினார். கீழிருந்து சரவணவேல் அழைக்கவே, இந்தா இதை வச்சுக்கோ, சீக்கிரம் கீழே வா என அவன் கையில் கொஞ்சம் பணத்தை திணித்து விட்டு விறுவிறுவென சென்றார். நாம டூர் போகலான்னு கேட்கும் போது கிடைக்காத காசு, இவங்க டூர் போகும்போது நான் மட்டும் கொட்டுமே என குஷியாக அவன் நினைத்து கீழே இறங்கி சென்றான். நாங்க வர ரெண்டு நாள் ஆகும், பொறுப்பா ஆபீஸ்ல போய் உட்காரு, சிக்கன்ல கிடைக்காத போ, போய் மாட்டேன்னு நினைச்சு வெளியில சுத்திக்கிட்டு இருக்காதா, அப்புறம் எஸ்ஐய பார்த்து கேஸ் என்னாச்சுன்னு கேளு. பன்னீர் வந்து கொஞ்சம் பணம் தருவான், என்னை பார்த்து பேங்க்ல போய் அக்கௌண்ட்ல போட்டுடு, கவனமா இருக்கணும்டாயா ரெண்டு நாளு என அதட்டில் போல் தந்தை வேலைகளை சொல்லிவிட்டு கை செலவிற்கு சிறிது பணம் தர அதையும் வாங்கி கொண்டு தலையாட்டினான். நைட்டுக்கு தோசை ஊத்திக்கோ, மாவு ஃப்ரிட்ஜ்ல இருக்கு, நாளை காலையிலயும் அதே வச்சுக்கோ, மத்தியானத்துக்கு கொஞ்சம் சாது வச்சு குழம்பு வேணா கடையில வாங்கிக்கோ, குளிச்சுட்டு அழுக்கு ட்ரெஸ் எல்லாம் அங்கன இங்கனு போடாம அழுக்கு கூடையில போட்டு வை, மாடியில இருக்கிற செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்திடு, பால்காரி வருவா, கடுகு டப்பால காசு இருக்கு எடுத்து கொடுத்துரு, வீட்டை குப்பையாக்காத, ஆன்லைன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து மேட்ச் பாக்குறேன்னு விளாண்டுகிட்டு பொருளை உடைக்க கூடாது, அப்பா சொன்ன வேலைய பொறுப்பா செய், சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குதானே? இருவரும் அவனுக்கான வேலைகளை பட்டியலிட்டபடி வாசலுக்கு வர அனைத்தையும் சரி சரி என தலையாட்டி வைத்தான் யோகேஷ். இவன் இப்படி தலையாட்டி அனுப்புறதே ஆளே இல்லையே, இப்பவும் இப்படி சொன்னா கொடுக்கிற காசை விட வேலை அதிகமா இருக்குன்னு குதிப்பான். இன்னைக்கு என்னவோ அமைதியா இருந்து நம்மள வழி அனுப்பி வைக்கிற மாதிரி இருக்கே என பத்மாவதிக்கு மனதில் தோன்ற அதே பார்வையோடு அவனோ சிரித்த முகமாக டாட்டா காட்டினான். மீண்டும் இருவரும் அத்தனை பட்டியலையும் வாசித்து கிளம்ப கார் விழிகளை விட்டு மறையும் வரை பிடித்திருந்த மூச்சை விட்டுக் கொண்டு கேட்டை பூட்டிவிட்டு அதே தெருவில் இறுதியில் இருக்கும் வீட்டிற்கு ஓடினான். நேத்து என்னவோ இருந்த எரிச்சலில் அவளை கிளம்பும்படி சொல்லிவிட்டாலும் எங்கே சென்று விடுவாளோ என்ற பயம்தான். ஊருக்கு செல்லாது மீண்டும் கோவிந்தனை தேடி எங்கேனும் சென்று விட்டாள் என்ற படபடப்பு. வெளியுலகம் தெரியாது, விவரமான பேச்சுகளும் இன்றி இரவு நேரம் எங்கேனும் சென்று மீண்டும் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டால் பின் தான் காப்பாற்றியதற்கான பயனே இல்லாமல் போய்விடுமே.
எண்ணங்களோ அவளை மட்டுமே சுழன்று இருக்க அந்த வீட்டிற்குள் ஓடினான். நன்றி.